அனைவருக்கும் வணக்கம். புது ஒரு பப்பாளி வெரைட்டி வந்திருக்குது. எங்கிருந்து வந்திருக்குதுன்னா சரோஜக்கா வீட்டிலிருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க. மஞ்சள் கலரில் நீல பப்பாளி. அது சின்ன காய், இந்த பெரிய காய் ரெண்டு இதுங்க. நல்லா சரியான சைஸு இதான்.
ஆஞ்சநேயர் வச்சுக்கிற கதா இது மட்டும் சொல்லுங்க.
ஆ இந்த மாதிரி எப்படி இருக்குதுங்க பெரிய பப்பாளி. சரோஜக்கா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த, போன வாரம் போயிருந்தேன். எடுத்துகிட்டு வந்து வீடியோகிராஃபர் வராததுனால வீடியோ எடுக்கல வீடியோ எடுக்கலன்னு வச்சு ஓவராக பழுத்து போச்சுங்க. நல்லா சூப்பரான வெரைட்டி, சூப்பரான டேஸ்ட்டும் கூட. விதையெல்லாம் ஒரு சைடாக வந்து நடுது. ம் விதை ஊற ஒரு சைடு வந்துருச்சுங்க. ம் சூப்பரான வெரைட்டிங்க, நல்ல டேஸ்ட்டு. ஆனால் வந்து அப்படியே கொல கொலன்னு ஆகிப்போச்சு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அறுத்திருந்தா, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஜம்முன்னு இருந்திருக்கு. இருந்தாலும் அருமையான வெரைட்டிங்க. வயிற்றுக்குள்ளே போட்டோன்னே அப்படியே உள்ளே இருக்கிறதையெல்லாம் வெளியே தள்ளிடு. நீங்கள் இதில் இப்போ அறுத்து வச்சிருக்கிறதுல பாதி பழம் சாப்பிட்டீங்கன்னு வைங்க, அவ்வளோதான். மோசமே வராத ஆளாக இருந்தாலும் அப்படியே பிச்சுட்டு போயிரு. போய் டவுசரை கழட்டிங்கன்னா அவ்வளோதான், டவுசரோடையே க காலி பண்ணிருமுங்க. இந்த ஒரு இந்த இந்த பீஸ் சாப்பிட்டா போதுங்க ஒரு நாளைக்கு. அடுத்த நாள் காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே பாத்ரூம் போயிடணும், அந்த மாதிரி இருக்குது. இந்த மலச்சிக்கலுங்கிறதே இல்லைங்க, அருமையாக வேலை செய்யுது. இந்த ஹைபிரிட் பப்பாளி வந்து அப்படி வேலை செய்கிறது இல்லை. இந்த நாட்டு பப்பாளி அப்படி வேலை செய்யுதுங்க. மலச்சிக்கல் இல்லைனால ஒரு சிக்கலும் வராது தானே. வயிற்றுக்குள்ளே வர சிக்கல் தான் எல்லா சிக்கலும். நான் இந்த போன வருஷம் வந்து பிரபாகரனோட வெரைட்டி மஞ்சக்காய், இந்த மஞ்சள் கலர்லேயே வந்து உருண்டைங்க, உருண்டைக்காய் நம்ம பிரஷ் கட்டர் பிரபாகரனோட அவங்க மரத்துலேருந்து கொண்டு வந்து போட்டோம். அதுவும் செமையான இதுங்க. அதுவும் வயிற்றுக்குள்ளே போனால் அதே மாதிரி வேலை செய்யும், அதே மாதிரி இதுவும் வேலை செய்யுங்க. இப்போ சரோஜக்காவே நேற்று ஒரு தகவல் சொன்னாங்க, செல்லில் அனுப்புனாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். அருமையான பாடல் வரீங்க. செல்லை வீட்டுக்குள்ளே போய் தேடுறேன், அங்கே இல்லைங்க, இங்கே இருக்குது. என்ன பாடல்னா, நான் மருந்து மருத்துவம் அப்படி பேசிகிட்டே இருந்தேனுங்களா. அதுக்கு அக்கா குதம்பை சித்தரோட ஒரு பாடல் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அது என்ன பாட்டுனாங்க, ஆனந்தம் பொங்கி அறிவோடு இருப்போர்க்கு ஞானம்தான் எதுக்கடி குதம்பாய், ஞானம்தான் எதுக்கடி. இதுதான் அந்த பாடலுங்க. திருப்பியும் சொல்கிறேன், ஆனந்தம் பொங்கி அறிவோடு இருப்போர்க்கு ஞானம்தான் எதுக்கடி குதம்பாய், ஞானம்தான் எதுக்கடி. டொக்கு டொக்குன்னு வீடியோ எடுக்கல சத்தம் வந்ததுன்னா குருவி நிறுத்தம். இந்த கண்ணாடி வந்து கொத்திட்டே கிடக்கிறதா வேலைங்க. இந்த மாதிரி நம்ம வீடே வந்து சரணாலயமாட்டம் ஆயிடுது. சுற்றியும் நூறு மரம் ஆயிடுதுங்களா, வீடே சரணாலயமாட்டம் ஆயிடுதுங்க.
அதுக்கு கொத்தி விளையாடுறது தான் வேலை. அந்த கண்ணாடியில் வந்து இது ஒன் சைடு கிளாஸுங்க, அந்த பக்கம் அதனுடைய முகம் தெரியாது, முடிக்குட்டுவாங்க. இல்லைன்னா டொக்கு குருவி டொக்கு டொக்குன்னு தட்டிகிட்டே கிடந்ததுங்களா, அதைத்தான் முடிக்குட்டு வர சொன்னேன். இந்த சித்திர பாடல் எடுத்து அனுப்புனாங்க. அதாவது வந்து அறிவோடு இருக்கிறவங்களுக்கு எதுக்கடி ஞானம் அப்படின்னு குதம்பை சித்திரம் பாடுற மாதிரி. ஆனால் அவர் ஞானம் வேணுங்கிறாரு. அறிவோடு இருக்க இருந்தாலும் ஞானம் அடையணும். இந்த ஞானத்தை பற்றி தான் நானும் நம்ம பாலும் இந்த ரெண்டு மூணு பேருமெல்லாம் கொஞ்சம் தேடலில் இருக்கிறோம். அதுக்கு முதல் வந்து உணவு தாங்க. அது உணவுல தான் அதுவும் தொடங்குது. சாத்வீக உணவுகளை சாப்பிட்டா மூளை வந்து அப்படி வேலை செய்யுங்க. நம்ம இப்போ கூட பாலுக்கு ஒரு விஷயம் சொன்னோம் இல்லைங்க, ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சாப்பாட்டினுடைய எனர்ஜி நம்ம சாப்பிட்டதை செரிக்கிறதுக்கே சரியாக போயிட்டா அப்போ மூளை எங்கே வேலை செய்யும்? அப்புறம் இன்னைக்கு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்கிற அறிவு வந்து அறிவே இல்லைங்க. இப்போ ஞானத்தை பற்றி சொல்கிறேன். எனக்கு ஒரு குருமார் சொன்னார், ஞானம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டேன். எதை தெரிந்து கொண்டால் வேறு எதையும் தெரிந்து கொள்ள தேவையில்லையோ அதை தெரிந்து கொள்வது ஞானம் அப்படின்னாரு. அப்புறம் எதையடா தெரிஞ்சுக்கிறது, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு. நானெல்லாம் சொல்ல மாட்டேன், நீங்களே தேடி கண்டுபிடிச்சிங்க அப்படின்ட்டாரு. அப்படிங்களா அப்படின்ட்டு நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். எதை தெரிஞ்சுட்டா வேற எதையும் தெரிஞ்சுக்க தேவையில்லை. முதல்ல வந்து நம்ம உணவு அப்படிங்கிறது தெரியணும். முதல்ல வந்து சரிங்க, நம்ம உடம்புங்கிறது தெரியணும். அடுத்தது உணவை தெரியணும். அந்த உணவை வந்து உற்பத்தி செய்ய தெரியணும். அடுத்தது ஏதாவது சின்ன சின்ன நோய் வந்துட்டா இப்போ அப்போ கோவத்தலையெல்லாம் சொன்னோம்ல பாட்டி வைத்தியா, அந்த மாதிரி அந்த நோயை சரி பண்ண தெரியணும். இந்த நாளும் தெரிஞ்சிட்டா மட்டும்தான் நம்ம பயப்பட தேவையில்லை. மற்ற எத்தனை கோடி பணம் வச்சிருந்தாலும் எவ்வளோ படிச்சிருந்தாலும் பயம் பதட்டம் படபடப்பெல்லாம் வந்துடுது இல்லைங்க. நம்ம உணவு எதுன்னு தெரியாமல் இருந்ததுன்னா நம்மளுக்கு பிரச்சனை தானுங்க. நோய் ஏன் வருதுன்னா உணவுனால தான் வருது. முழுக்க முழுக்க நூற்றுக்கு நூறு சதவீதம் உணவு தான். அதில் வந்து இந்த மலச்சிக்கலை போக்குறதுல முக்கியமானது பப்பாளி பழம் இருக்குங்க. அது நாட்டு பப்பாளி பழம் தான் அந்த வேலை செய்யுது. ஹைப்ரிட் வேலை செய்யறதில்லை. ஏன்னா நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அப்போ உணவு காட்டில் முக்கியமாக இடம் பிடிக்க வேண்டியது இந்த பப்பாளி மரம். வீட்டுக்கு முன்னாடி ஒரு சென்று இருந்தால் கூட அதில் பப்பாளி மரத்தை நட்டி வைங்க. நான் வீட்டுக்கு முன்னாடியே பப்பாளி மரம் தான் வச்சிருக்கிறேன். இப்போ எல்லாம் விதை போட்டுட்டு முளைக்க வச்சு வளர வச்சுட்டு இருக்கிறேன். வீட்டுக்கு முன்னாடி பப்பாளி மரம் தான் வேணும். ஒரு அம்மா வந்து கேட்டது, வீட்டுக்கு மும்மா முன்னாடி பப்பாளி மரம் வச்சா ஆகாதுங்களாமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், யாருக்கு ஆகாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு. தினமுமே பழம் பறிச்சுக்கலாம் இல்லை, இப்போ கூட பொறிச்சு கொடுத்தனுங்க நம்ம கோபிக்கு. அருமையான சுவையாக இருக்குதுங்கன்னாரு. அது நீ இந்த நீல பப்பாளியில் சிகப்பு கலர் பப்பாளி, அந்த மரத்தையும் காமிச்சார். இதுதாங்க நான் வீட்டுக்கு முன்னாடி வச்சிருக்கிற பப்பாளி மரம். இந்த லைன்லேயே ஒரு நாலு மரத்தை உருவாக்கலான்ட்டு இருக்கிறேன். அந்த பக்கம் ஒரு மரம் இருக்குது பாருங்க. இது நீலக்காயில் சிகப்பு சிகப்பு வெரைட்டி. வீட்டுக்கு முன்னாடி பப்பாளி மரம் வைங்க, சரிங்களா? சும்மா அதையும் இதையும் வச்சுட்டு எல்லாம் அப்புறம் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்குறதுன்னு எதை சொல்லி கொடுக்குறதுங்க? இன்னைக்கு சொல்லியிருந்தேங்க, எத்தனை கோடி பணம் இருந்தாலும் ஒன்றுக்கு ஆகாது, அதெல்லாம் காப்பாற்றாதுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த அறிவு தான் காப்பாற்று. அறிவே காப்பாற்றாது, ஞானம் வேணுங்க. ஞானம் தான் காப்பாற்று. விஞ்ஞானம் அடையிற தவிர வேறு வழி இல்லை. விஞ்ஞானம் அடையணும்னா போதி மரம்ங்கிறது எனக்கு தெரியாது எப்படி இருக்கிறதுன்னு. பப்பாளி மரத்தை வச்சு வ வளருங்க. மெஞ்ஞானம் அடைகிறதனுடைய தொடக்கம் பப்பாளி மரத்துல தான் இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி பப்பாளி மரம் தான் வைக்கணும். நம்மளுக்கு எது நல்லது ஒண்ணுதோ அதைத்தானே வைக்கணும். அந்த குரோட்டன்ஸை அதையும் இதையும் வச்சு எத்தனை லட்சம் ரூபா கொடுத்து பங்களா கட்டியிருந்தாலும் உபயோகம் இல்லாத பொருளை வச்சு வளர்க்குறது வெட்டிங்க. அவ்வளோதான். நல்லா பார்த்துக்குங்க. நாட்டு பப்பாளி இப்போ ரெண்டு பேரும் அரிஞ்சு சாப்பிட போகிறோம். சாப்பிட்றத வீடியோவில் காட்ட மாட்டோம். இந்த பப்பாளியுமே முக்கியமான ஒரு உணவு பட்டியலில் வருமுங்க எதிர்காலத்தில். வயிறு நிறைய கூட சாப்பிடல. பூ சூடு பிடிச்சிக்கோ அப்படிம்பீங்க பப்பாளி பழம் சாப்பிட்டா எல்லாம் ஒன்றும் பிடிக்காதுங்க. நீங்களும் ஒரு பப்பாளி பழத்தை முழுசாக சாப்பிட்டீங்க தானுங்க பால், ஒன்றும் ஆகலை தானே?
ரெண்டு பப்பாளி பழமும் சாப்பிட்டேங்க.
எத்தனை ஒன்றும் பண்ணல தானே?
ரெண்டு பப்பாளி பழமும் சாப்பிட்டேன்.
ஒன்று நான் வாயில் சொல்லிடுங்க.
அதாங்க, அது ஒண்ணுமே பண்ணல. நீங்க சொன்ன அந்த சூடு வந்து பாத்தீங்கன்னா அதைத்தான் உடம்பு நல்லதா ஏத்துக்குமே தவிர மற்ற வரைக்கும் வந்து அது ஒண்ணுமே வந்தாங்க.
ம்
பப்பாளி சூடே கிடையாது.
உஷ்ணத்தை எல்லாம் ம் அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிறதாங்க. ஏ வெட்டாதீடே, அதை வெட்டக்கூடாது, இரு வார நீ ஒரு அஞ்சு நிமிஷம் நெல்லு. இவ்வளவு மின்னல் மாதிரி ஜெட்டு மாதிரி வருவேன்னு தெரிய தெரியலையே. சரிங்க, அதுக்குள்ள வேலைக்கு ஆள் வந்துட்டாங்க. அவிலையும் போய் பார்க்குறேன். இந்த பப்பாளி செடி வந்து இந்த வருஷத்தினுடைய ஸ்பெஷல் வெரைட்டி. இந்த மஞ்சள் பப்பாளியும் எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஆனால் இது அதிகமாக வணிக ரீதியாக எடுபடக்கூடிய வாய்ப்புகள் குறைவுங்க. ஏன்னா ரெண்டு நாள்லயே எல்லாம் கொல கொலன்னு ஆகி போகுது. இது பார்த்தா பச்சை காயாட்டாத்தானே இருக்குதுங்க, ஒன்றும் பச்சை பட்டா இருக்கிற மாதிரி. இப்படி அமுத்தணும்னா கொல கொலன்னு போயிருங்க. அறுக்கும் போதே பார்த்து இருக்க வேண்டியதாக இருக்குது. அவங்கவங்க தேவைக்கு வச்சுக்குவா. நகரத்தில் நான்காவது மாடியில் இருப்பவனை பற்றி நமக்கென்ன கவலை? அதான் சொல்லிட்டேன், இன்னும் பதினைந்து ஆண்டுகளுக்குள் யாராக இருந்தாலும் தற்சார்பை நோக்கி வருவாங்க. அப்படி சரோஜாக்கா நானும் டிஸ்கஸ் பண்ணோம், எந்தெந்த வாய்ப்புல எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, எப்படியெல்லாம் வராம போனாலும் போயிடுவாங்க. அப்புறம் அதுதான் சொன்னேன், ஒரு சித்தர் சொன்னதை, யார் இருந்தேன் யார் போயன்னுங்கக்கா நம்ம இப்படி இருந்துக்கலான்னு. ச சரோஜக்கா இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்டு நான் இப்படி சுகமா இருக்கிறேன் சாமி, இப்படி எல்லாம் நான் தேவையானதையெல்லாம் உற்பத்தி பண்ணிக்கிறேன், எல்லாமே நல்லா இருக்குது, அதனால இப்படி சுகமா இருக்கிற எனக்கு எதுக்கு ஞானம், இந்த அறிவு பத்தாதா அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த பாடல் எடுத்து எனக்கு அனுப்பி விட்டாங்க. அதைத்தான் அந்த பாட்டத்தை இப்போ உங்க நான் சொன்னேன். இந்த பேசிக் அறிவாவது வேணுமில்லைங்க, பேசிக் நாலேஜ் அப்படின்னா இதையெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகு அப்படிங்கிறது தெரியணும் இல்லைங்க. எல்லாமே மார்க்கெட்டில் கிடைக்கி ஓடி போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம், ஒன்றுமே நடக்காதுங்க. அதனால இந்த வருஷம் இந்த பப்பாளி தான் நம்ம எல்லாத்துக்கும் இது பண்ண போகிறோம்.
ஆ இன்னொன்று சொல்லிடுங்க, இந்த பப்பாளி சாப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தை வந்து நீர் மாதிரி மாறும் சொன்னீங்க. ரத்த கழி தேவையில்லாத கழிவுகளை வந்து ஆழ்ந்து சுத்தம் பண்ணுங்க.
ஆமாங்க, ரத்தத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணிரு. ரத்தம் தண்ணி மாதிரி ஆயிக்கி. இந்த அடைப்பு வரதா அட்டாக் வரதெல்லாம் ஒன்றுமே வராது. ரத்த த பழம் சாப்பிட்டாவே ரத்தம் தண்ணியாட்டம் ஓடுங்க. கறி சாப்பிட்டா அப்புறம் ரத்தம் கெட்டியாயிக்கும்ல. கெட்டி எப்படி ஆகும்னா கொழுப்பு ஏறிடுதுன்னா பூரா கெட்டியாயிக்கி. இப்போ புரோட்டீன் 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 சாப்பிட்டு இருக்கிறீங்க. அதான் போன வீடியோல சொல்லிட்டா இல்லை யூரிக் ஆசிட் வரும் பார்த்துக்குங்க அப்படின்னு. சரிங்க பாலு, வீடியோ முடிச்சுக்குவோம். இந்த ஆடி மாதம் இந்த வெரைட்டி கிடைக்குங்க. ஆளுக்கு ரெண்டு எடுத்து நட்டுவிட்டு பரவலாகுங்க. நீங்களும் நல்லா இருங்க, நானும் நல்லா இருக்கிறேன், எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம நல்லா இருக்கும்னு நினச்சா காக்கா குருவியிலேருந்து பூச்சி உழவுலேருந்து எல்லாம் நல்லா இருக்குங்க.
இது வந்து உங்களுக்கு இந்த ஜீவாமிர்த அமிர்த கரைசல் இந்த மாதிரி செய்யறதுக்கு இந்த பழத்தை கரைச்சி விடுறதுக்கு அருமையான வெரைட்டிங்க. அப்படி இயற்கை உரங்கள் தயாரிக்கிறவங்க ஒரு பத்து செடி வாங்கி நட்டு விட்ருங்க. இதில் என்ன டிராபேக்னா பாதியும் கூட ஆண்மரம், பாதிக்கு பாதி கூட ஆண்மரம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அஞ்சு நடவணும் முடிவுன்னா பத்தா வாங்கி நட்டுருங்க. நாங்களே ரெண்டு மூணு விதையாக தான் போடுவோம். ஒரு கவரில் ரெண்டு மூணு விதையாக தான் இருக்கும். அப்போ ரெண்டு மூணு முளைக்காம ஒன்று கூட முளைக்கி ஒவ்வொன்றில் ரெண்டு மூணு முளைக்குங்க. அப்படி வந்து உற்பத்தி பண்ணிக்கங்க. இதில் எதிர்காலத்தில் வந்து இது ரொம்ப தேவைப்படும். நம்ம கோழி வளர்த்துறவங்கெல்லாம் இதை அறுத்து விதையோடு வச்சிட்டிங்கன்னா கோழிக்கு நோவே வராது. ஆடு மாட்டுக்கெல்லாம் போட்டிங்கன்னா ஆடு மாட்டுக்கும் பிரச்சனையே வராதுங்க. சரி, வீடியோவை முடிக்கிறோம். வேணுங்கிறவங்க கீழே வர்ற நம்பருக்கு இப்போவே அதிக கன்று வேணும்னா புக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.